வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். Thank you, thank you so much. நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. கோயம்புத்தூர் எதுக்கு இருந்தாலும் எங்களுக்கு very emotional place. ஏன்னா எங்களோட இந்த கொடிசியா கிரவுண்ட், டென்னிஸ் கிளப், இதுல ஒரு லாங் கனெக்ஷன் இருக்கு. I think எங்க கொடிசியா கிரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ஷோ ஸ்டார்ட் பண்ணது சார் வந்து 2016. அண்ட் இந்த வாட்டி எங்க தலைவரோட வரும்போது ஒரு ஃபன் ஆல்வேஸ் there. So நீங்க சொன்னதுதான், ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை முடிச்சுட்டு வர வச்சிருக்கோம். சென்னை ஷோ எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட ட்ரெய்லர் யூடியூப்ல இப்போ நீங்க பார்த்துருக்க அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே சென்னை ஷோல பண்ணது. பட் அந்த ஷோ எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்னா எல்லாருமே எமோஷனல் ஆயிட்டோம். ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் சார், அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நீங்க ஸ்டேஜ்ல ஏறீங்க, அந்த "I'll be there for you" அந்த வேர்டிங் சொல்லும் போது லிட்டரலி கிருஷ்ணா தெரியும் உங்களுக்கு. கிருஷ்ணா உங்க பக்கத்துல நின்று இருந்தாங்க, அதுவும் ஆரம்பிச்சோம். வீடியோஸ் எல்லாம் இருக்கு, நம்ம எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு காட்டுறேன். So and me and Karthik were also அந்த சிமிலர் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம 360 டிகிரி சென்னை, நம்ம மக்கள், ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் மும்பைல பண்ணுவானுங்க, அந்தந்த டெக்னிக்கல கூப்பிட்டு வருவோம், எல்லாருமே தான் போவோம். ஆனா இங்க பண்ணது first time in India. What we did, இந்த ஊர்ல இருந்தே யூஸ் பண்ணி, இந்த ஊர்ல இருக்கிற டெக்னிக்கல்ஸ் யூஸ் பண்ணி to showcase that we are not behind when it comes to programming, when it comes to technicals, when it comes to talent, when it comes to skills. All thanks to you. Because நீங்க எல்லாருமே கரெக்டா அந்த அந்த விஷயங்களை நீங்க காட்டும் போது அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிட்டு இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் பண்ணது தான் எங்களோட team. I think I would want Karthik to speak a little today because Kovai பையன், அவன் பேசணும். கார்த்திக்.
வந்திருக்க எல்லாருக்கும் முதல் வணக்கம். இங்கே என்னோட major school life and college life ஒரு 12 14 இயர்ஸ் கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன்.
ஓ, அப்படி சொல்லவே இல்லை.
ஸோ இங்கேருந்து step out to Chennai and do lot of things. First ever concert ஆக்சுவலாக உங்ககிட்டயும் சொன்னது இல்லைங்க, நான் அட்டன் பண்ணது உங்கள் கான்சர்ட்.
ஓகே.
லாஸ்ட் ரோல இங்கேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் விஜய் டிவி ஒரு கான்சர்ட் பார்த்துட்டு இங்கேருந்து இப்போ ஒரு நாலாவது அஞ்சாவது கான்சர்ட் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறோம். அதுவும் அவ்வளோ க்ளோஸாக ஒர்க் பண்ணுறோன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நினச்சி பார்க்கும்போது blessing. Thank you so much.
Thank you.
So 360 degree பொறுத்த வரைக்கும் it was very big experiment. So அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை எங்களை நம்பி நீங்கள் எடுக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So ஏன்னா சாங் வைஸாக இருக்கட்டும், experience wise and production wise, எந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபர்ஸ்ட் நான் போய் பண்ணலாமா சார்னு கேட்டாலும் நீங்கள் நோ சொன்னதே இல்லை, it's two அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. So we wanted to thank you for that first, for the trust, and this is going to be the second 360, and கோயம்புத்தூருக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
Thank you.
Thank you so much everybody for coming here, and definitely it is going to be a new, unique and wonderful experience for all of you. Thank you.
மோடிஜி, நீங்களே பேசுங்க sir.
No?
No, we'll keep continuing.
Yeah.
இதுலயே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Yeah.
Yeah, better.
இங்க வச்சிருங்க, வேணாம்.
டைரக்டா பேசிடலாம். ஓகே, அது வச்சிருக்கு, இங்க வச்சிருக்கு.
இங்க வச்சிருங்க.
Yeah, so first time 360 பண்ணுறோம் and I had a great time சென்னையில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது. The whole experience was like unforgettable. So கண்டிப்பாக இங்கேயும் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஒரு வைப்பை நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட intention. And obviously Noise and Grains நிறையா ஷோஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நானும் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ I'm like very, எப்படி சொல்கிறது, ஒரு ஹோம் டீம் அந்த மாதிரி ஒரு ஃபீல். அண்ட் எதுனாலுமே we discuss. அவர் சொன்ன மாதிரி திடீர்னு வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. I'm like okay, பண்ணிடலாம் அப்படின்னு. ஒரு செகண்ட் கூட யோசிச்சதில்லை, because they make me feel so secure. So அந்த ஒரு இதில் எனக்கு அந்த எந்த ஒரு விதமான ஒரு டவுட்டோ எதுவுமே கிடையாது. So that's how an artist can like give their best on stage. So அப்படி பண்ணது தான் இவங்களோட ஒர்க் பண்ண எல்லா கான்சர்ட்டுமே. ஸோ கண்டிப்பாக இங்கே கோவையில் பண்ணுறதும் ஒரு மெமரபிளான ஒரு நைட்டாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன்.
எனக்கு ஆக்சுவலாக ஒரு 3-4 கால்ஸ் கோயம்புத்தூர்ல இருந்து. நாங்கள் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல போட்டு அந்த லே அவுட் வந்து ஸ்ட்ரைட் நார்மல் யூஷுவல் லே அவுட்டா இருந்தது. I think they call me up and they were like, சென்னையில மட்டும் 360 பண்ணிட்டு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எப்படி? இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கோயம்புத்தூர், ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க சென்னைக்கு. ஸோ அவங்க இப்போ கோயம்புத்தூர்ல பண்ண போறீங்க, already book their tickets. So அவங்களோட ஸ்பெஷல் ரிக்வஸ்டாக என்னதுன்னா, அந்த 360 டிகிரி எனக்கு வேணும், இங்க பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி. So one thing what we can promise is whoever is going to come for the show, they are in for a treat. In fact, this show is going to be, I think, a little more extra better because in Chennai was an experiment, number one.
Yeah.
And in Coimbatore, I think sir has added some special things and there are some extra, some 10 different odd more mix coming in, I believe, which sir and
Yeah. Many surprises sir.
Lot of surprise.
sir is having some lot of surprises.
<laughs>
Good OG.
கண்டிப்பாக இருக்கும்.
2.5 hours.
2.5 hours, 2.5 hours.
500 to 25,000.
எவ்வளவு பேர் எதிர்பார்க்கிறோம்?
In Coimbatore பொறுத்து இருக்கு. I think 15 to 20,000.
எவ்வளவு tickets?
15,000 plan பண்ணிருக்கோம். 20,000 ஸ்பேஸ் பண்ணி வச்சிருக்கோம். 25,000 வரைக்குமே எடுக்கும். கொடிசியா தான் பண்றோம். So it's a pretty bigger space. But we எங்களுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. நாங்கள் அந்த 20,000 மார்க் தாண்டி இது வரைக்கும் நாங்கள் போனது இல்லை. ஏன்னா சேஃப்டி கம்ஸ் ஃபர்ஸ்ட். எங்களோட ஷோஸ் நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருந்தீங்கன்னா அந்த entry should be fast, exit should be fast. Artist experience is one, but fans experience is even more important. So ஒரு ஃபேனாக வராங்கன்னா, சார் அதெல்லாம் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டாரு, போன ஷோல எடுத்தாரு, இந்த ஷோலயும் எடுத்துட்டாரு. கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா கேர்ஃபுல்லா பண்ணோம். Because அது என்ன ஒரு கல்ச்சரோட அந்த We are not used to it. கான்சர்ட்ன்றது ரொம்ப புதுசு ஆக்சுவலா. இப்போதான் அந்த கான்சர்ட் அப்படின்றது நீங்க பார்க்க பார்க்க இந்தியால கான்சர்ட் அஸ் கல்ச்சராகவே ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. இதுவே ஆக்சுவலா ஒரு 100 இயர்ஸ் பேக் பாத்தீங்கன்னா நம்மலாம் அந்த கச்சேரி, அந்த லைவ், அந்த இதெல்லாமே ஃபர்ஸ்டே இருந்தது. நம்ம கோயில் போவோம், கோயில்ல உட்காந்துட்டு பாட்டு கேட்போம், இல்ல ஒரு கிராமத்துல உட்காந்துட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரு கச்சேரி நடக்கும், அந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த கல்ச்சர் திருப்பியும் வருது, பட் கொஞ்சம் டெக்னிக்கலி அட்வான்ஸ்டா வருது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம அந்த there's a culture change every 20 years, 25 years we see a culture change, and I think Coimbatore is ready for it.
360 டிகிரிங்கிறது, 360 டிகிரிங்கிறது fans எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஏன்னா வந்து நம்ம நார்மலாக நடத்துறது வந்து ஒரே வியூவில் பண்ணும்போதே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
Sir,
ஃபேன் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறுவாங்க. அப்படி இருக்க சூழல்ல 360 டிகிரிங்கும் போது அவங்க ஸ்டேஜுக்கு வந்தாங்க அப்படின்னா
ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோங்களேன். பின்னாடி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி வரணும்னா சார், முன்னாடி இருக்கிறவங்க முன்னாடி போறதுக்கு இடம் கிடையாது. அந்த தள்ள அதுக்காக தான் நடக்கிறதே. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி நம்ம 360 மாத்தே அதுதான் காரணம். இப்போ என்ன ஆகுதுன்னா, க்ரௌட் உங்களுக்கு ரெண்டு சைடுமே ஸ்பிளிட் ஆயிடுது. உங்களுக்கு 4 பாக்ஸ் ஆஃபீஸா மாறிடுது. ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ்ல நீங்க வந்து ஒரு 20,000 பேர் வந்துட்டு நிக்கிறதும், 4 பாக்ஸ் ஆஃபீஸ்ல 5,000 5,000 5,000 5,000 பிரிச்சு நிக்கிறது டிஃபரன்ஸ் இருக்குல்ல. ஆட்டோமேட்டிக்கா நீங்க கண்ட்ரோல் ஆயிடுறீங்களா.
ஒன்ஸ் இவங்க டெக்னீஷியன் வந்தாலும் உள்ள வந்துட்டாங்கன்னா வெளியே கொண்டு போறதெல்லாம் எப்படி?
அதுக்கு ஒரு தனி பேசேஜ் வச்சிருக்கோம்.
கிரௌடு அந்த கிரௌடு கலையில அப்படிங்கிற மாதிரி ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சுன்னா
அதை மட்டும் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக சொல்ல வேணாம்னு நினச்சிருக்கோம்.
சேம்
ஆக்சுவலாக வந்து அதுக்கான பிளான் இல்லை, ஆர்டிஸ்டோட என்ட்ரி எக்ஸிட் மட்டும் சர்ப்ரைஸாக இருக்கும்.
இப்ப 360ங்கிற போது அந்த டவுட் தான் வருது. ஏன்னா இப்ப சார் மாதிரி முக்கியமான விஐபி வரும்போது அவங்க வெளியே கொண்டு வரது ஒரு பெரிய சவாலா இருக்கு.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி
ஏன்னா லாஸ்ட் டைம் நீங்க SNS college வரும்போது கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்.
இது செவரெல்லாம் விழுந்துருச்சு, அதாவது காம்பவுண்ட் செவர் விழுந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்பனா அவங்களுடைய ஃபேன்ஸோட இது பார்க்கும்போது இப்போ இது
ஸோ இப்போ ஜென்ரல் கான்சர்ட்ஸ்ல நாய்ஸ் அண்ட் நேச்சரோட கான்சர்ட்ஸ்ல பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் ஒரு கேட்டகரிக்கு ரெண்டு லெஃப்ட் ரைட் ரெண்டு என்ட்ரி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக ஒரு கேட்டகரிக்குள்ளே போகிறதுக்கு ஒரு என்ட்ரி தான் எல்லா கான்சர்ட்லையும் வைக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாகவே டபுள் என்ட்ரிக்குள்ளே போயிட்டோம். டபுள் என்ட்ரி எதுக்குன்னா ஒரு ஆக்சஸ் பாயிண்ட் வரும்போது உங்களுக்கு ஒரு பாட்டில் நெக் வராமல் ஒரு தள்ளுமுள்ளு நடக்காம பாதியாக பிரிஞ்சு ரெண்டு பேரும் வெளில போகிறாங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது 4 என்ட்ரி இருக்கு ஒரு கேட்டகரி. ஸோ ஒரே கேட்டகரி ரெண்டு பக்கமும் இருக்கும். அதே மாதிரி 4 என்ட்ரி அவங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும் போது அவங்க வெளியே போகணும்னு நினைச்சாங்கன்னா ஈஸியாக ஒரு 2-3 மினிட்ஸ்க்குள்ள வெளில போயிட்டு உள்ள வரதுக்கான ஆக்சஸ் கொடுக்கும்.
அதே போல இப்போ நடக்கிற இன்னிசை நிகழ்ச்சி ஒரு சில கல்லூரி மாணவர்கள் போதை வச்சு உள்ள வந்து சண்டை போடுறது பெரிய ப்ராப்ளம். லாஸ்ட் டைம் மானிட்டர் பண்ண.
இதுல தேவை இருக்காதுன்னு நினைக்கிறோம். இந்த கான்சர்ட்ல அவரே
சார், எங்களோட எல்லா ஷோஸ்லயுமே மியூசிக் தான் சார் கோராவே இருந்திருக்கு. போதைப் பொருட்களுக்கு நாங்க இடம் கொடுக்கறது இல்லை. ரெண்டாவது நாங்க வர யூத்துக்கும் அதுதான் நம்ம we are trying to teach. சாரோட பிலாசபி அதுவா தான் இருந்திருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு பெரிய போதை. உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு சில பாட்டுலாம் கேட்டீங்கன்னா நீங்க ஒரு ரிஃப்ரெஷ் ஆயிடுவீங்க.
ஹீல் ஆகும்.
உங்களுக்கு ஒரு சேடா இருக்கிறீங்க, அந்த பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு ஃபீல் ஒரு மாதிரி குஷி ஆயிடுவீங்க. குஷியா இருக்கும்போது ஒரு பாட்டை கேட்டீங்கன்னா அந்த ஒரு பாட்டுன்றதே ஒரு போதை ஆக்சுவலா. நாங்க அதை தான் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கோ இந்த ஜென்ரேஷனுக்கோ we are trying to teach. நீங்க இந்த மாதிரி இருங்க, அந்த மாதிரி எதுக்கு நம்ம போகணும், இந்த மாதிரி ஜாலியா இருக்கும் போது I think noise and ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸ் நாங்க இது வரைக்கும் எந்த விதமான ஷோஸ்லயுமே ட்ரிங்க்ஸோ இல்ல சிகரெட்ஸோ அது எதையுமே நாங்க வந்து பெருசா அட்வர்டைஸ் பண்ணதே கிடையாது. We never promoted, we never see the need of it.
வெளியில இருந்து வரவங்க அந்த மாதிரி யாராவது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரவங்க செக் பண்ணி உள்ள அனுப்புறீங்களா? அந்த மாதிரி
சார், அது கண்டிப்பா செக் பண்ணி உள்ள அனுப்புவோம் சார். இன்னொன்னு என்னதுன்னா 50%ஓட 100% நாங்க கொடுப்போம். That is எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நாங்க கண்டிப்பா பண்ணுவோம். அண்ட் 50%ன்றது இப்போ கோயிலுக்கு நான் போறேன், கரெக்டா? கோயிலுக்கு போறது கோயிலோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நீ வா, நான் உனக்கு நல்ல எனர்ஜி தரேன். நாங்க கான்செப்டை கோயிலா பாக்குறோம். நீ வா, உங்களுக்கு நான் நல்ல எனர்ஜி நல்ல எக்ஸ்பீரியன்ஸா தரோம். ஆனா கோயிலுக்குள்ள வரப்போற பக்தன் இருக்கா இல்லையா, அது அவன் கையில தானே இருக்கு. நான் வரும்போது எப்படி வரப்போறேன்றது.
ஈவெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக நடந்தாலும் வெளியில இருந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரவங்கனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியே நம்ம தவிர்த்துட்டோம்னா நல்லா இருக்கும்.
So we usually have police, securities,
Private securities எல்லாமே
private security எல்லாமே வச்சிருப்போம். So we usually avoid it.
அவங்க கொண்டு வர தேவையில்லாத பொருட்களை நாங்கள் கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புறோம்.
ஒருவேளை அவங்க ரொம்ப
இது வரைக்கும் அப்படிதான் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி 2-3 பேர் வந்துடுறாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தடுக்கிறதுக்கு யூஸ்வலாக இப்போ இருக்கிற நாங்கள் ஹெல்ப் டெஸ்க் மாதிரி எல்லா கேட்டகரியிலுமே வைக்கிறோம். சப்போஸ் யாருக்காவது யாராவது தொந்தரவாவது இருக்குன்னா இமீடியட்டாக போய் எங்கள் கான்சர்ட் ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஒரு dos and don'ts video last 1.5 இயர்ஸாக போட்டுருக்கோம். என்ன பண்ணணும், யாருன்னா ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்கன்னா எப்படி போய் நீங்கள் அவங்க அப்ரோச் பண்ணி அவங்க போலீஸோட ஹெல்ப் கேட்கலாம். இப்போ அந்த ஹெல்ப் டெஸ்க்ல போலீஸ் எத்தனை பேர் இருப்பாங்க, இதளவுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த தடவை இன்னும் கொஞ்சம் ஒரு மைல் ஸ்டோனாக கோயம்புத்தூர்ல அதை பண்ணி காட்டணும்னு நினைக்கிறேன்.
சிங்கர் யாரும் சிங்கர் யாரும்
சிங்கர்ஸ் வந்து இன்னும் ஒன் பை ஒன் நாளையில இருந்து ரிவீல் பண்ண.
So you want to tell that?
இல்லை, இன்னும் ஃபைனலைஸ் இல்லை. பட் என்னோட ஒர்க் பண்ண எல்லா சிங்கர்ஸ் தான் மோஸ்ட். ஸோ ஆண்ட்ரியா இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ ஹரிச்சரன் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய
ஸோ யுவன் சார்,
கண்டிப்பாக இருப்பார்.
இப்போ உங்க friend circle, singing friend circle அந்த மாதிரி யாராவது செலிபிரிட்டி பேர் வராங்க சார், சிம்பு அந்த மாதிரி?
அந்த மாதிரி
விஜய் சார் வந்து பாடுவாருன்னு நினைக்கிறேன்.
Surprise.
சார், ஒன் மேன் ஆர்மி மட்டும் ஃபுல்லாவே நீங்களே கனெக்ட் பண்ணி போறீங்களா இல்ல வேற சிங்கர்ஸ் யாரும் வந்து பாடுறாங்க?
வேற சிங்கர்ஸ் வராங்க,
நிறைய பேர் வராங்க ஆக்சுவலி.
நிறைய பேர் வராங்க. அதான் இப்ப என்னோட ஒர்க் பண்ண எல்லா சிங்கர்ஸும் இப்போ நாலுலேருந்து தான் அப்படி ஒன்று ஒன்றா.
அது ஒண்ணுன்னா நாளையில இருந்து ரிவீல் ஆகும்.
சார், பொதுவாக வந்து இந்த ஈவெண்ட் பின்னாடி இருக்கவங்க சவுண்ட் கேட்கறது அப்படிங்கிற பெரிய பிரச்சனை இருக்கும். எந்த மாதிரி சவுண்ட் சிஸ்டம்?
சார், ஆக்சுவலா நீங்க நாய்ஸ் கான்சர்ட் ஏதாவது அட்டன் பண்ணிருக்கீங்களா? இந்த வாட்டி அட்டன் பண்றீங்க. இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிற சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் ரிவ்யூ தரீங்க. ஓகே, நீங்க எந்த பேப்பர்?
ஒரு ஆர்டிஸ்ட் வரும்போது
கோயம்புத்தூர். கண்டிப்பா நீங்க சொல்லிட்டு தான் போறீங்க. நிக்கில் சார் அவர் நோட் பண்ணிக்கோங்க.
லோக்கல் டெக்னீஷியன் வச்சு ப்ரிப்பேர் ஆகி வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்ட்ல இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்ல வாங்க, ரொம்ப ஃபங்கியா வந்துடாதீங்க. ஃபேன்ஸுக்கு எந்த மாதிரி
ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். இது மியூசிக்கல் நைட்டு.
அவங்க இந்த மாதிரி கிளாஸோட வராதீங்க, அந்த மாதிரி கிளாஸோட வராதீங்க.
அந்த மாதிரிலாம் வேணாம்.
ஆப்வியஸ்லி அது obviously they'll take care of that. And moreover இது வந்து எப்படி சொல்றது, மியூசிக்கால நம்ம எல்லாரும் இணைஞ்சு இருக்கிற ஒரு அந்த மூமெண்ட், அவ்வளோதான். ஸோ அந்த இடத்த நீங்கள் வந்து அதை நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்டாக தான் பார்க்கணும்.
அவர் சொல்றது வந்து ஒன்லி பீட் தான், அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க, ஃபுல்லா டான்ஸ் ஆடுறதுக்கு தயாரா வாங்க.
எங்களுக்கு கன்ஃபார்ம் தான் ஆப்வியஸ்லி.
நீங்க டான்ஸும் ஆடுவீங்க, பாட்டும் பாடுவீங்க, சில பேர் அழுதுட்டும் போவீங்க.
ஆமாம்.
சார், பார்க்கிங் வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிளா இருக்கும். ஏன்னா கொடிசியா வந்து மெயின் ஏரியானால. இப்போ எப்படி சார் பார்க்கிங் எந்த மாதிரி method?
நாளை
So we have bifurcated areas, zones bifurcate பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கு எந்தெந்த டைப் டிக்கெட்ஸ், ஃபேன் பிட்னா ஃபேன் பிட்னு ஒரு ஜோன் தனியாக கொடுத்துருக்கோம். Fan pit A, fan pit B, fan pit C. So they have different different categories of parking. And as well as for platinum and VIP, we have created a separate parking zone. So it has been bifurcated in such a way that they can come. Maximum நாங்க என்ன சஜஸ்ட் பண்ணோம்னா, முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வாங்க, because that helps to create a more better economy. Like ஆட்டோக்காரங்க, டாக்ஸி டிரைவர்ஸ், அவங்க எல்லாருக்குமே ஒரு அடிஷ்னல் இன்கமா இருக்கும். Maybe we should try and use more of a public transport is what. எப்பவுமே கான்சர்ட் போறீங்க, இப்போ நாங்களே கான்சர்ட் தான் போறோம்னா we prefer going on a taxi or a auto or something like that, because it's a better mode of coming.
ஒரு பாட்டை வந்து இந்த வெல்ஃபேர் யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம்
சொல்லி பண்றது என்ன சார் வெல்ஃபேர்?
சொல்லுவாங்க. இதை முடிஞ்சா இதை ஒரு பாட்டு.
சொல்லி பண்றது வெல்ஃபேரே இல்லையே சார்.
ஓகே ஜோன் சார், நீங்க சொல்லுங்க. எப்போதுமே கோயம்புத்தூர்னா அந்த ஒரு ஆடியன்ஸ் ஒரு இது பயங்கரமா இருக்கும். லாஸ்ட் டைம் நீங்க எஸ்எம்எஸ் வந்திருந்தீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எதிர்பார்க்கறீங்க கோயம்புத்தூர்?
ஆமாம், ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு. இங்கே ஆடியன்ஸோட கனெக்ட் வந்து அவங்க கொடுக்குற வைப்ரேஷன் தான் என்னால் பெர்ஃபார்மும் பண்ண முடியும். ஆக்சுவலி எந்த ஒரு கான்சர்ட் போனாலும் எனக்கு வந்து அந்த வைப் கரெக்டாக எனக்கு செட் ஆகலைன்னா என்னோட பெர்ஃபார்மன்ஸும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அங்கேருந்து கொடுக்குற வைப்பில் தான் I'll be able to perform more. So last time இங்கே பண்ணதில் ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. கண்டிப்பாக இங்கேயும் இந்த டைமும் வைல்டாக இருக்கும்.
Sir, new track எது?
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் காலேஜஸ் நிறைய இருக்கக்கூடிய ஒரு இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் க்ரௌடு தான் நிறைய இருக்கும்.
ஆமாம்.
அதனால அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்?
இன்னைக்கு அந்த டிஸ்கவுண்ட் கோட் ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம். So it's gonna be 15% discount for all students. Valid ID cards will provide 15% discount. They can use in all Insider and Book My Show, both the websites.
Tickets எல்லாம் எப்படி, எல்லாமே ஆன்லைன் டிக்கெட்ஸா இல்ல
Only online tickets. நாங்கள் இது வரைக்கும் ஆஃப்லைன் பண்ணுறது இல்லை, ஒன்லி ஆன்லைன்.
ஆன்லைன்
சரி, யோசிச்சு அவங்க கேட்டு சொல்லுங்க சார். எனக்கு சரி, okay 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 okay, sure சொல்லுங்க.
வெளிநாட்டுல வந்து நமக்கு ஷோரூம் நிறைய இருக்கு பார்க்கறதுக்கு. அளவுக்கு நம்ம இங்கேயே கோயம்புத்தூர்லயே லோக்கல் நடக்கிறப்ப எப்படி
அதுக்காக தாங்க அந்த வீடியோ போட்டு காமிச்சாங்க. அந்த வீடியோல நீங்க என்ன
சார் வந்து நிறைய ஃபாரினர்ஸ் பண்றப்போ ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை, கன்ஃபார்மாக இங்கே லாஸ்ட் டைம் சென்னையில் பண்ணது வெரி வெல் கான்சர்ட். ஸோ அதே குவாலிட்டி தான் இங்கே கொடுக்கணும்.
அது மட்டும் இல்ல, வேற
அது கோட்டு மட்டும் அண்ணா, இந்த கோட்டுக்கும் விஜய் சார் நடிச்ச கோட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இல்லை?
இந்த கோட் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிச்சு.
அவரை வர வச்சுன்னா நல்லா இருக்கும்.
சார், இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் வந்த ஆடியோலையும் தேட்டர்ல பார்த்த ஆடியோக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருந்துச்சு.
சார், அவரோட கடைசி மூவி.
அது வந்து நல்லா ரசிகர்கள்ட்ட ரீச் ஆயிடுச்சு. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் போட்டது வந்து என்ன யுவன் சார் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஆனா தேட்டருக்கு வந்தவங்க நல்லா போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப அந்த பாடல்கள் வந்து எப்ப சார் முழுசா வெளியே வரும்? இந்த மாதிரி கான்செப்ட்ல வாசிக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, கன்ஃபார்ம்டா இதில் பெர்ஃபார்ம் பண்ணுவோம். கன்ஃபார்ம்டா பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஓஎஸ்டியும் ரிலீஸ் ஆகும்.
சார்?
Sir, new track.
அதை ரீரைட் பண்ணுமா சார்? நம்ம ஃபேன்ஸ் வந்து கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ரீரைட் பண்ணி நம்ம இது பண்ணணுமா சார், இல்ல சஸ்பென்ஸாவே வச்சிருந்தோமா?
ஏன் இல்லை சார், சஸ்பென்ஸாக இல்லை. அவங்க சொன்னதை நான் வந்து கேட்டுட்டு தான் ரீஒர்க் பண்ணி பண்ணது தான்.
விஜய் சாரோட கட்சி.
All the best.
Sir, இந்த 360 டிகிரில நியூ ட்ராக் எதுவும் பண்ற மாதிரி ஐடியா?
சாரி,
நியூ ட்ராக் எதுவும்
நியூ ட்ராக் இல்லை. Will have lot of surprises. அது எப்படி சொல்லணும்னு <laughs>
அது lot of சர்ப்ரைசஸ்.
ஆக்சுவலா கான்சர்ட் வந்தா அது ஃபன்னா இருக்கும்.
சென்னையில்
யாரும் பாட போறாங்க?
எனக்கு எப்பவுமே ஆக்சுவலி நான் இந்த வாட்டி டிசைட் பண்ணது என்னன்னா, எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் சிங்கர் எடுத்து நான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது. ஸோ கன்ஃபார்மாக அது கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது பேசிட்டு இருக்கோம்.
கோயம்புத்தூர்ல we have Hunt is on already.
Will hunt a voice and that voice will perform with.
Karthik நீ ஒரே ஒரு நல்ல கொஸ்டின் நீங்க கேட்க நான் கேட்டுருவா உங்களுக்காக.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
தமிழ்நாட்டு மியூசிக்கல் கம்போசர்ஸ்லாம் ஏன் தேசிய அளவிலான ஒரு தனி அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க? கலைஞர்களுக்கு மட்டும் தனி அவார்ட்ஸ் ஒரு ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. மொத்தமா மியூசிக்கல் மட்டும் தனியாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது அப்படின்னு
பேசலாம், பேசலாம், கண்டிப்பாக பேசலாம்.
நிறைய நம்ம பண்றோம், நிறைய அவார்ட்ஸ் கொடுக்குறோம், நிறைய. ஆனால் வந்து இசையமைப்பாளர்களுக்கு தனியாக ஒரு அங்கீகாரமே இந்திய அளவில் வரணும்.
நல்ல நல்ல ஐடியா தான், நம்ம பேசலாம்.
இப்போ கோரிக்கையாக இருக்கு.
இல்லை, நான் try my best to reach out to them.
Copyrights பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரீசெண்டா எல்லாருமே பழைய சாங்ஸ் யூஸ் பண்ணாவே காப்பி ரைட்ஸ் அப்படின்னு ஒரு issue கொண்டு வந்துடுறாங்க.
சார் உங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை சார். அது நிறைய பாடல் வந்தது அப்பா இருக்கிறதுனால வச்சு விளையாண்டுருவீங்க, அது ஒரு சர்ச்சை ஆகுது.
இல்ல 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 அப்படிலாம் இல்ல. இல்ல இல்ல கரெக்ட் ஆப்வியஸ்லி, பட் அது அப்படிலாம் கிடையாது. என்ன சில சாங்ஸ் வந்து சில label they own the song. So நீங்கள் அவங்க கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கி தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ அதுக்கு என்ன சொல்றது, லாட் ஆஃப் அவேர்னஸ் வந்துருச்சு, which is good only.
அதே மாதிரி அந்த இசைக்கு ஒரிஜினாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு சார். அதை வந்து சிதைக்க நம்ம யாருக்கும் மோஸ்ட்லி இசையமைப்பு விரும்ப மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா இப்ப பழைய நல்ல பாடல்கள் வந்து அதை வந்து இசையை மாற்றி போடுறாங்க. அது வந்து ரசிகர்கள் விரும்புறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நல்ல ஒரு விஷயம் தானே, அவ்வளோதானே.
அப்புறம் அந்த ஒரிஜினாலிட்டி செலுத்தலாங்கிறீங்களா?
செதைச்சிடலான்னு இல்லை. இப்போ அதோட இன்னொரு பெர்ஸ்பெக்டிவாக தான் நான் பார்க்குறேன். அதோட அந்த ஒரிஜினாலிட்டி அவங்க இது இப்போ ஒரு ரீமிக்ஸோ யாரோ ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் இது. அவங்க இந்த பாட்டை இப்படி பார்த்துருக்காங்க, வாவ் சூப்பராக இருக்கு, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்ப ஏஐ தொழில்நுட்பம் மூலமா நிறைய பாடல்கள் பாட வச்சுட்டு இருக்காங்க முன்னாடி. நீங்க அந்த மாதிரி இப்ப என்ன பவதாரணி வச்சு இது பண்ணிட்டீங்க, அது போக அடுத்து நெக்ஸ்ட்
பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் நம்ம
வேற நெக்ஸ்ட் ஏதாவது பெரிய பெரிய
வேற நெக்ஸ்ட் படத்தை பொறுத்து தான் அது இருக்கு.
பயங்கரமா ஒரு பேசிக் சார், மியூசிக் டைரக்டர் பாட ஆரம்பிச்சிருந்தாங்க.
இல்ல கான்செப்ட்ல ஏதாவது ஐடியா
இந்த ஏஐ வந்து நியூ சிங்கர்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது அதிகமாக. ஏஐ ஆல்ரெடி மியூசிக் டைரக்டர்ஸ் ஒரு ஆல்பத்தில் வந்து 3 4 சாங் பாடிடுறாங்க.
கண்டிப்பாக குறையுது. நான் இப்போ இன்னும் 5-10 இயர்ஸ்ல மியூசிக் டேரக்டர்ஸ்க்கே வேலை இருக்காது, அவ்வளோதான். சீரியஸாக சொல்கிறேன். Because AI is taking over and whoever knows to do the prompts is going to make the money.
But ஆனா சார் ஏ ரஹ்மான் சார் சொல்லியிருக்காரு, ஆனா மனிதர்களால் கொடுக்கக்கூடிய அந்த ஒரிஜினலை வந்து மிஷின்ஸ்ல கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்காரு.
அது முடியாது, அது கன்ஃபார்ம் தான், முடியாது.
அப்புறம் 10 வருஷம் கழிச்சு
இல்லை, பட் நான் சொல்றது குவான்டிட்டி வைஸ் நான் சொல்றேன். இந்த மாசா நீங்க இறக்கப்படும் ஃபியூச்சர்ல அதுக்கும் டைம் இருக்கு, வரும்.
Okay, thank you.
Thank you.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ஃபேவரட் சாங் ஒண்ணு.
கோட் சார்
உங்களுடைய ஃபேவரட் சாங், உங்களுடைய ஃபேவரட் சாங். ஒரு நாள் தான் பாடுவாங்க.
விஜய் பட்.
சின்ன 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 கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் மணக்கிறதோ, தட்டு வைத்த வானம் இருக்கிறதோ, புயல் என்று இனி ஒரு போதும் இல்லை கண்ணதானா நீ நானா உறவோடு ஒன்றாக
Thank you.
Sir, one more.
Sir, super.
One more, one more.
One more.
Sir, concert வரமா?
Concert வந்துருங்க.
வேற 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 இல்ல, வேற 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 ஒரு சாங் லாஸ்ட்.
நீங்க இங்கேயே கான்சர்ட் முடிச்சிருவீங்க.
விஜய் சார் மாநாட்டுக்கு இல்ல, அது எம்எல்ஏவா நிக்கிறாரு.
லாஸ்ட் ஒரே பாட்டு. லாஸ்ட் ஒரே ஒரு பாட்டு.
சார், ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா சார்? நம்ம சைடு ஏதாச்சும் ஆந்தம் இருக்குமா?
கேட்டப் பண்ணிடுவேன், கேட்ட பண்ணிடுவேன்.
கேட்ட பண்ணிடுவீங்க.
போகாதே போகாதே.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. கல்லறை கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேன். இதுக்கப்புறம் கான்செர்ட்ல வந்து பாருங்க.
சார், டிக்கெட் கேட்டாங்க.